யோசித்து பாருங்க, வேதம் நமக்கு இதெல்லாம் கற்றுக் கொடுக்குதுங்க. மரணமே இல்லாமல் வேறொன்றுமை விட்டு என்னை பிரிக்க மாட்டாத நிச்சயித்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய ஒரு சத்தியத்தை அங்கே சொல்லுகிறா பாருங்க. அப்ப அதற்கு அர்த்தம் என்னவென்று சொன்னால், நகோமி ரூத்துடைய உள்ளத்திலே ஒரு நல்ல இடத்தை பெற்று விட்டார். இந்த மாமியாரை இழக்கவே கூடாது, என்ன வந்தாலும் இந்த மாமியாரை விட்டு பிரியக்கூடாது என்று ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவிற்கு நகோமியுடைய வாழ்க்கை ரூத்துடைய உள்ளத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது. நீங்கெல்லாம் மருமகிட்ட எப்படி நடந்துக்கிறீங்க? மருமகளை மருமகளா நினைக்கிறீங்களா, மகளா நினைக்கிறீங்களா? நீங்க யோசித்து பாருங்களேன். இந்த சம்பவம் ரொம்ப நமக்கு நல்ல ஒரு படிப்பினை. அதே மாதிரி இந்த ரூத்தும் நகோமியுடைய உள்ளத்துல ஒரு இடத்தை பெற்றிருந்தாள். அல்லேலூயா. அதனாலதான் சொல்றாரு, நான் உனக்கு சௌக்கியத்தை தேடாதிருப்பேனோ என்று சொல்லி அங்கே நவோமி அந்த ரூத்துக்காக ஜெபிக்கிறாள். ரூத்துக்காக ஜெபித்து அவளுக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கும்படியாக ஒரு ஏற்பாடை அவங்க செய்கிறாள். அல்லேலூயா சொல்லுமா? அப்போ நாம மாமியாருடைய உள்ளத்துல ஒரு நல்ல இடத்தை பிடிக்கணும், நாம மருமகளுடைய உள்ளத்துல ஒரு நல்ல இடத்தை பிடிக்கணும்.